பெரிய மஞ்சை வாழ்க, ஆனை தன் நலங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விரியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வான்முகில்
வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறையில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பாராயண முறைமையை பதிவு செய்கின்ற Mooligai Vaithiyarsivayogi Balaji ஐயா அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும், அடியேனுடன் இணைந்து பாடுகின்ற அம்மையாரும் அவர்களுடைய குடும்பத்தாரும், இன்னும் மாணவ செல்வங்களும் அவருடைய குடும்பத்தாரும், இன்னும் மாட வீதிகளிலே இருந்து கேட்டு மகிழ்கின்ற தொண்டர்களும் அன்பர்களும் பொதுமக்களும், இன்னும் உலகெங்கும் பார்த்து ரசிக்கின்ற அன்பர் பெருமக்களும், அனைத்து அன்பர்களும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ, வையகம் வாழ, குறைவின்றி வாழ எல்லாம் வல்ல திருவருளும் குருவருளும் முன்னிற்க வேண்டுகின்றோம். திருச்சிற்றம்பலம். ராதாரமண வரத கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம.